வாய்ப்பு அடைகிறான் என்றால் அவன் பணக்காரன் வந்தானே, அதுக்கு அவனுடைய உழைப்பு, அவனுடைய தியாகம், அவனுடைய அர்ப்பணிப்பை அல்லாஹ் காரணமாக வைக்கிறான். அதுவும் இறைவன் நாடி தான் தர்றான். உழைக்கின்ற எல்லாருக்கும் தர்றது இல்லை, அவன் நாடியவர்களுக்கு தர்றான். அப்ப இதுல அவனுடைய உழைப்பு கொஞ்சம் இருக்குது, தேர்ச்சியும் பெறுகிறான். அப்ப இந்த மாதிரி கல்வியை ஒருத்தன் தேடுறான் பாத்தீங்களா, இது அவனுடைய உழைப்பு. படிக்கிற எல்லாரும் மேலே வந்துடுறது இல்லை, படிக்கிற எல்லோரும் அறிவாளிகளாக வந்து விடுவது இல்லை, படிக்கின்ற அனைவர்களும் ஆய்வாளர்களாக வருவது கிடையாது. ஆனால் அதில் ஒரு சொற்பமானவர்கள் அதில் தேர்ச்சி பெறுகிறார்கள் என்றால் அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். இது அதோடு சேர்த்து மனிதர்களுடைய உழைப்பும் அதில் இருக்குது. படிப்புக்கு அவன் உழைக்கிறானா இல்லையா, அதை இரண்டரை கலந்து அல்லாஹ் இப்படி சில அருளை உலகத்தில் வழங்கியிருக்கிறான். ஆக இப்படி இரண்டு வகையாக நாம் இறைவனுடைய அருளை பிரித்து பார்க்க முடியும். அதுல முதல் வகையில யாரும் எந்த ஒரு தியாகம் சொந்தமும் கொண்ட முடியாது, உரிமையும் கொண்டாட முடியாது. ஆனா ரெண்டாவது வகை இருக்கு பார்த்தீங்களா, அதுல கொஞ்சம் மனிதன் உரிமை கொண்டாடுறான். எப்படி? நான் உழைத்து சம்பாதித்தது அப்படின்னு அவன் அறியாமலே உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருது, ஒரு பெருமை வருது. அதே மாதிரி ஒருத்தன் படிச்சு முன்னேறான், நல்லா அவன் இரவு பகலா படிச்சு முன்னேறி வந்து ஒரு நல்ல நிலைக்கு வருகிறான். அதில் அவனுக்குள்ளேயே ஒரு எண்ணம் வருது, என்னுடைய முயற்சியால் என்னுடைய உழைப்பால் நான் முன்னேறி இருக்கிறேன் என்று இப்படி மனிதன் என்ன செய்கிறான், இப்படி எண்ணுகிறான். என்றது தவறா என்றால் தவறு கிடையாது. ஏன்னா பாடுபட்டிருக்கிறான், அவன் உழைச்சி வந்திருக்கிறான். அதனால நான் உழைத்த காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு புரிந்த அருள், அல்லாஹ் என் விஷயத்துல பாக்கியம் செய்திருக்கிறான் என்று அவன் நன்றி உணர்வோடு நடப்பானேயானால் அதனை இஸ்லாம் வரவேற்கிறது, மாற்றுகிறது கிடையாது. அதே நேரத்தில் படித்து விட்டோம் என்பதற்காக வேண்டி அதில் என்னுடைய உழைப்பு என்னுடைய தியாகம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக வேண்டி அந்த இடத்துல பெருமை வரலாமா என்றால் பெருமை வரவே கூடாது. மாறாக ஒரு மனிதன் படிக்கிறான் என்று சொன்னால், கல்வியை அதிகமாக தேடி பெறுகிறான் என்று சொன்னால், எந்த அளவிற்கு கல்வியை தேடி தேடி அதிகம் அதிகமாக அதை பெறுகிறானோ அப்பொழுது மனிதன் அவன் பக்குவப்பட்டு கொண்டே வர வேண்டும். அவனிடத்தில் தன்னடக்கம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அழகிய பல நல்ல செயல்கள் அவனிடத்தில் வெளிப்பட வேண்டும். பலர்களுக்கு மத்தியிலே அவன் மனித நேயமிக்கவர்களாக இருக்க வேண்டும். பிறரை மதித்து நடக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு கல்வி அவனிடத்திலே அதிகமாக வந்து சேர்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் அவன் பக்குவப்பட்டவனாக இருக்க வேண்டும்.
ஆனால் இன்றைக்கு பெரும்பான்மையான அதிகாரிகளை பாருங்க, பெரும்பான்மையான படித்தவர்களை எடுத்துக்கொள்ளுங்க. அவன் எந்த அளவுக்கு கல்வியில மேலோங்கி போகிறானோ, பதவியில உயர்ந்து மேலே போகிறானோ, அப்பதான் அவன்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியலைங்கிற ஒரு நிலை இருக்குதா இல்லையா? யாரெல்லாம் உயர் பதவியில் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் அதிகம் படிச்சிருக்க மெத்த படித்திருக்கிறார்களோ, அவரிடத்தில் இந்த மாதிரி பண்பு இருக்குதா? அவரிடத்தில் இந்த மாதிரி ஒரு மனித நேயத்தை பார்க்க முடிய மாட்டேங்குது, நல்லிணத்தை பார்க்க முடிய மாட்டேங்குது, அவரிடத்தில் நல்ல அணுகுமுறை பார்க்க முடிய மாட்டேங்குது. காரணம் என்னன்னு கேட்டா, தான் படித்திருக்கிறோம் என்ற அந்த மமதை, பெருமை, கர்வம், இதை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் நிறைய பேரை பார்க்கிறோம். அந்த மாதிரி நாம இருக்கலாமா? எது நாமன்னு சொன்னா குறிப்பாக மார்க்க கல்வியை கற்கக்கூடிய நாம் அப்படி இருக்கலாமா? இன்றைக்கு அந்த மாணவிகள்லாம் இந்த அரபு பாடசாலையில முழுமையாக படித்து இன்றைக்கு பட்டம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப இந்த இஸ்லாமிய கல்வியை படித்திருக்கிற நாம நம்ம எப்படி நடக்கணும் என்று அதை அறிந்து கொள்வதற்கு அந்த தலைப்பு, தன்னடக்கம்ங்கிற தலைப்பு. இது எப்படி விளங்குவீங்க? இப்ப உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நம்ம உரசி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு இப்ப சொல்றேன், உங்கள்கிட்ட கேட்கிறேனே, இந்த மொத்த குர்ஆன் இருக்குல்ல, இந்த மொத்த குர்ஆனும் அல்லாஹ் நமக்கு எப்படி வழங்கினா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் இறக்கி, அதற்கு பிறகு அவர்கள் வாயிலாக ஓதி காட்டப்பட்டு அவர்கள் வாயிலாக தான் நமக்கு வந்து கடத்தி தரப்பட்டிருக்குது இல்லையா? அடுத்து குர்ஆனில் ஒரு ஹிக்மத்துன்னு ஒன்று இருக்குது, அதுக்குரிய விளக்கம் உண்டு. இந்த விளக்கத்துக்கு ஹதீஸ்ன்னு நாம சொல்லுவோம். அந்த ஹதீஸ் தொகுப்புகள் புகாரியாக இருக்கலாம், முஸ்லிமாக இருக்கலாம், அது போன்ற ஏராளமான கிரந்தங்களாக இருக்கலாம். அந்த கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து செய்திகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுதானே, நல்ல ஆதாரபூர்வமான செய்திகள் தானே. அந்த ஆதாரபூர்வமான அந்த செய்திகள் யாருடைய உள்ளத்திலிருந்து அது வெளிப்படுத்தப்பட்டுச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுக்கு குர்ஆனுடைய ஞானம் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த ஞானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலிருந்து கடத்தப்பட்டது. அதே மாதிரி ஹதீஸ் போன்ற ஆதாரபூர்வமான செய்திகள் ஒரு மனிதனுக்கு கிடைக்க பெறுகிறது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலிருந்து கடத்தப்பட்டது. அப்ப முதன் முதல்ல இந்த மொத்த கல்வி, இஸ்லாமிய இந்த குர்ஆன் ஹதீஸ் என்ற மொத்த கல்வி யாரிடத்துல முதல்ல அல்லாஹ் தந்தான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட. அவங்கள்ட்ட தான் அந்த மொத்த கல்வி இருந்துச்சு. அப்படியானால் இந்த மொத்த கல்வியை பெற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்திருக்கணும்?
யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு எந்த அளவுக்கு மக்கள் நடந்தாங்க அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா மொத்த நம்ம பெறுகிற அத்துணை கல்விக்கும் அவருடைய உள்ளத்தின் தான் வெளிப்பட்டிருக்குது. அவ்வளவு கல்வியை பெற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, அவ்வளவுதான். ஆனால் இன்னைக்கு நான் குர்ஆன்ல இருந்து உங்களுக்கு விளக்கம் சொல்றேன்னா இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலிருந்து கடத்தப்பட்டது. அல்லாஹ் அவர்களுக்கு தந்து அவர்கள் வாயிலாக தான் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த மொத்த கல்விக்கும் வழங்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்தாங்க தன்னடக்கத்தோடு என்று பார்த்தால் ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. நேரம் கருதி ஓரிரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு முஸ்லீம் ஒருத்தவர், ஒரு யூதர், ரெண்டு பேரும் கடுமையாக திட்டிக்கிட்டாங்க. அப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கைகலப்பு வருது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இப்படி பேசி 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 வரும்பொழுது ஒரு கட்டத்தில் அந்த யூதர் சொல்றாரு, முஸ்லீம் சொல்றாரு, அகிலத்தாரை விட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேன்மைப்படுத்தினானே அந்த அல்லாஹ்வே உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி அவர் இந்த செய்தியை சொல்ல வர்றாரு. இது கேட்டுக்கிட்டு இருக்கிறார் யூதர். அவர் உடனே என்ன செய்யறாருன்னா, அகிலத்தாரை விட மூசாவை அவர்களை மேன்மைப்படுத்தினானே அவன் மீது அவனை முன்னிறுத்தி அப்படின்னு அவர் என்ன செய்றாருன்னா மூசாவை முன்னிறுத்தி பேசுகிறார். உடனே இந்த முஸ்லீமுக்கு கோபம் வந்துருச்சு. நீ என்னது, நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தி பேசுகிறேன், நீ மூசாவை உயர்த்தி பேசுகிறாயா என்ற கோபம் வந்து கன்னத்தில் வாங்கி அடிச்சு விடுறாரு. உடனே அந்த யூதர் என்ன செய்றாருன்னா நேரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வந்து அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே முறையிடுகிறார். நபிகள் நாயகம் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அடுத்த கணமே அந்த முஸ்லீமை வரவழைத்து அவரிடத்திலும் அந்த செய்தியை கேட்டுவிட்டு அதற்கு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அந்த ரெண்டு பேரையும் பார்த்து, லா துஹய்யரூனி அலா மூசா, மூசாவை விட என்னை நீங்கள் எந்த விதத்திலும் சிறப்பாக்கி உயர்த்தி விடாதீர்கள். ஏன் தெரியுமா? நாளைக்கு மக்கள் அனைவரெல்லாம் மூர்ச்சையாகி எல்லோருமே அழிக்கப்பட்ட பிறகு மீண்டும் எழுப்பப்படுவார்கள்ல. அப்படி எழுப்பப்படுகிற பொழுது நான் தான் முத முதல்ல எழுவேன். அப்படி எழுந்து பார்த்தா எனக்கு முன்னாலேயே அரிசினுடைய காலை பற்றி கொண்டு அங்கே மூசா நின்று கொண்டிருப்பார். அப்படியானால் எல்லோரும் மூர்ச்சையானாங்களே, அதுல அவர் மூர்ச்சையாகி எழும்பொழுது அவர் முன்னாலே எழுந்துட்டாரா என்பது எனக்கு தெரியாது, அல்லது ஏற்கனவே ஒரு தடவை அவர் மூர்ச்சை ஆகி இருக்கிறார், எனவே மூர்ச்சையானவர்கள் இவர் மூர்ச்சை ஆகாமலே இருந்து விட்டாரா என்று எனக்கு தெரியாது. ஆக எனக்கு முன்னாலேயே அவர் அரிசனுடைய காலை பற்றி கொண்டிருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மூசா உயர்ந்தவர் என்று அந்த யூதர் சொன்னாரோ அவருக்கு சாதகமாக எந்த முஸ்லீம் தன்னை உயர்ந்தவராக பேசினாரோ அந்த முஸ்லீமை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தன்னடக்கத்தோடு சொல்லுகிறார்கள், என்னை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட நீங்கள் உயர்த்தி விடாதீர்கள். இதுதான் தன்னடக்கம். இந்த மாதிரி ஏராளமான சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அது இந்த ஒரு சம்பவம் இல்லை, ஏராளமான சம்பவங்கள் இருந்தாலும் இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் திரும்ப திரும்ப அசை போட்டு பார்க்க வேண்டும். அதாவது இந்த உலகத்தில் நாம நிறைய படிச்சிருக்கலாம், மெத்த படிச்சிருக்கலாம், குறிப்பாக மார்க்க கல்வியை பயின்றிருக்கலாம். ஓராண்டு காலங்களில் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கிறீங்க, உங்களுடைய உழைப்பு இருக்கிறது, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த கல்வி வந்த பிறகு எந்த அளவுக்கு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த மாதிரி நடக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆலிம் சாக்கள்கிட்ட இது இருக்குதா? ஆலிம் சாக்கள்கிட்ட எந்த கல்வி வந்த பிறகு அவங்கள்ட்ட எந்த அளவுக்கு அந்த ஒழுக்கமும் நளினமும் இரக்க குணமும் மிளிர வேண்டுமோ அது அவர்களிடத்தில் இருக்குதா என்று சீர்தூக்கி பார்த்தால் பெரும்பான்மையான ஆலிம் சாக்கள்கிட்ட நம்ம பார்க்க முடிய மாட்டேங்குது. லோக்கல் அளவுல இறங்கிடுறாங்க. தரப்பட மாதிரி பேசிய ஆலிம் சாக்கள் எல்லாம் அவங்கெல்லாம் கண்டு வியந்து போயிருக்கிறோம். இவர்கள்லாம் 7 வருஷம் 8 வருஷம் மருசாவில் என்ன குப்பை கொட்டினாங்க இந்த ஆளுங்க. சரி, அவங்கள விட்டுருங்க. தௌஹீதில பயணித்த பல ஆலிம் சாக்கள் தரப்படையை விட கேவலமாக பேசியவர்களை எல்லாம் கண்டு நொந்து போயிருக்கிறோம் நாங்கெல்லாம். மனசு அப்படியே சுக்குநூறாகி இருக்கிறது. நம்மளோடு இவர்களை பயணித்தார்களா, இவர்களா தௌஹீது பேசியவர்களா, இவர்களை இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசுகிறார்கள், இவ்வளவு மட்டரகமாக நடந்து கொள்கிறார்கள் என்றெல்லாம் நாங்கள் மனம் வெந்து போயிருக்கிறோம். காரணம் என்ன கேட்டா, எந்த அளவுக்கு மார்க்க கல்வி ஒருவருடைய உள்ளத்திலே குடிகொள்ளுகிறதோ அந்த அளவிற்கு அவனை ஒழுக்கச்சீலனாக, பண்பாளனாக, அன்பாளனாக, இரக்கவாதியாக, நல்லிணமிக்கவனாக, நாணயமிக்கவனாக இந்த மாதிரி அவனை பண்படுத்த வேண்டும். ஆனால் சில பேரை பார்க்கணும் அப்படின்னு இல்லை. ஒரு காலம் இருந்தது, இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு காலம் இருந்தது, பல பேர் தௌஹீத் ஜமாத்துல ஆலிம் பெண்கள் தான் வேணும், ஆலிமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல ஆலிமா பண்ண அம்மா வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துச்சு. ஏன்னா சுட்டி காட்டுறதுக்காக வேண்டி உங்களை நோவினை செய்வதற்கு சொல்லல, நடந்த நிகழ்வு என்ன காரணம், இன்னைக்கு அந்த நிலை மாறி போச்சு, அதையும் சொல்லணும்ல. ஏன்னு கேட்டா அப்போதைக்கு படித்த ஆலிமா பெண்கள்லாம் புகுந்த வீட்டில் போன உடனே கணவனை எப்படி அரவணைக்கணுமோ, கணவன்கிட்ட எப்படி நடக்கணுமோ, மாமனார் மாமியார்ட்ட எப்படி பேசணுமோ, அவங்களை எப்படி கொண்டடைக்கணுமோ, அந்த உறவு முறைகளை எப்படி பேணணுமோ, அதெல்லாம் கரெக்டாக பேணி இருந்தால் இந்த ஒரு வார்த்தை வந்திருக்குமா? அதில் கோட்டை விட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க படித்தவங்க தானே, இருக்கிற கணவன் மார்க்க கல்வி தெரியாதவராக இருப்பார், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் மார்க்கம் குறைவானவர்களாக இருப்பாங்க, அறியாதவர்களாக இருப்பாங்க. அவங்களே ஒரு விஷயத்தை கேட்டாலும் அழகிய முறையில் அவள் வென்றெடுக்கிற மாதிரி அவள் பதில் சொல்லி வென்றெடுக்கணுமா இல்லையா? ஆனால் அதில் தவறி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஏதாவது தெரியாமல் இது எப்படிமா நீங்க ஆலிமா ஓதி இருக்கீங்களே, நீங்க சொல்லுங்க சொல்லிதாங்களேன்னு கேட்டா அங்கிருந்து வரக்கூடிய பதில் வேற விதமாக, கர்வமாக, ஆணவமாக, ஒரு கரடு முரடாக வந்த காரணத்தினால்தான் பல பேர் என்ன செஞ்சாங்க, ஆலிமா பெண்ணே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நிலை மாறி அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு பல பெண்கள், பல ஆண்கள் thowheed குடும்பத்தில் ஆலிமா பெண்ணு தான் வேணுங்கிற அளவுக்கு இன்றைக்கு உள்ள பெண்களுடைய நிலை மாறி இருக்கிறதுங்கும் போது கண்டிப்பாக அது அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வந்திருக்க இன்றைக்கு பட்டம் பெறுகிற ஆலிமா பெண்கள் எந்த கட்டத்திலும் இது போன்ற நிலையை நீங்கள் சந்திப்பீங்க. அது மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், கொழுந்தனாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், உற்றாராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் நீங்கள் ஆலிமாவுக்கு ஓதி இருக்கிறீர்கள் என்பதை அது வெளிப்படுத்துங்க. எப்படி? அன்பாக, பண்பாக, நளினமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று தன்னடக்கத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக ஏராளமான இளைஞர்களை நீங்கள் மார்க்கத்தின்பால், ஏராளமான பெண்களை மார்க்கத்தின்பால், ஏராளமான ஆண்களை, சமூக மக்களை நீங்கள் இஸ்லாத்தை நோக்கி வென்றெடுக்க முடியும், இலகுவாக வென்றெடுக்க முடியும். அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களும் வென்றெடுத்தார்கள். அல்லாஹ்வே சொல்லி காட்டுவான். எப்படின்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பிமா ரஹமத்தின் மினல்லாஹி லின்தலகும், நபியே அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் அவர்களிடத்தில் நளினமாக நடந்தீர். தொடர்ச்சியா அல்லாஹ் சொல்றான், ஒரு கால் நீங்கள் அவர்களிடத்தில் கடின சித்தம் கொண்டவராகவோ, கடுமையானவராகவோ, கரடு முரடாக நடக்கக்கூடிய முரட்டு குணம் கொண்டவராகவோ இருந்திருப்பீரே ஆனால் அவர் எப்பொழுதோ அவர்கள் விரண்டு ஓடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே ஆலிமா படித்து பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் இந்த நளினத்தையும் மென்மையையும் மார்க்கத்தை எடுத்து சொல்லுகிற அந்த பாங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று கோரி அதை உங்களிடத்தில் கேட்டு வாய்ப்பளித்த அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹுருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.